Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஜூலை மாசம் 20ஆம் தேதி சனிக்கிழமை, ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். இன்னைக்கு சாயங்காலம் 6:10 நமக்கு பௌர்ணமி திதி ஆரம்பமாகுது. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் 4:51 வரைக்கும் நமக்கு இந்த பௌர்ணமி திதி இருக்கு. அந்த வகையில நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஜூலை மாசம் 21ஆம் தேதி நமக்கு ஆடி மாசத்தோட பௌர்ணமி இருக்கு. இருந்தாலும் இந்த பௌர்ணமி திதி இன்னைக்கு சாயங்காலமே நமக்கு ஆரம்பமாகறனால இன்னைக்கு சாயங்காலம் தாந்திரீக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற நேரமா நமக்கு இருக்கு. இந்த நேரத்துல நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். ஒவ்வொரு மாசத்தோட பௌர்ணமியும் ஒவ்வொரு விதத்துல சிறப்பு வாய்ந்தது. இந்த ஆடி மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமி கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். ஆடி மாசம்னாலே சக்தி வாய்ந்த மாசம். அந்த மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமி திதி கூடுதல் சிறப்பு. இந்த ஆடி மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமிய குரு பூர்ணிமா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாள் குருமார்களோட வழிபாட்டுக்கு உகந்த நாளா நமக்கு இருக்கு. அதனால உங்க வாழ்க்கையில உங்களுக்கு யாரெல்லாம் குருவா இருக்காங்களோ அவங்க எல்லாரையும் மனசுல நினைச்சு ஒரு நன்றிய மறக்காம நீங்க சொல்லி பாருங்க. இப்படி எனக்கு யாருமே குருவெல்லாம் கிடையாதுன்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்த ஆசிரியர்களை கூட குருவா நினைச்சு உங்க மனசுக்குள்ள அவங்களுக்கு நீங்க நன்றிய சொல்லி பாருங்க. அடுத்ததா நவகிரகங்கள்ல இருக்கக்கூடிய குரு பகவானை நினைச்சு இன்னைக்கு வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி தட்சிணாமூர்த்தி வழிபாடும் இன்னைக்கு நீங்க தாராளமா செய்யலாம். இது ரெண்டுமே உங்க வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப அற்புதமான மாற்றங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னைக்கு குரு பகவானை நினைச்சு ஆள்காட்டி விரல், அதாவது இண்டெக்ஸ் பிங்கருக்கு கீழே இருக்கக்கூடிய மேடு மாதிரியான இடத்த நாம குருமேடுன்னு சொல்லுவோம். அந்த இடத்துல நீங்க இன்னைக்கு மஞ்சள் பூசுறது உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். நம்ம சேனலை ஃபாலோ பண்றவங்களுக்கு இது நல்லாவே தெரியும். சரி, இன்னைக்கு மறக்காம உங்க மனசுக்குள்ள உங்களுக்கு யாரு குருவா இருக்காங்களோ அவங்களுக்கு நன்றிய சொல்லுங்க. இந்த நன்றிங்கிற வார்த்தை பாக்கிறதுக்கோ கேட்கறதுக்கோ சாதாரணமா இருக்கலாம். ஆனா அவ்வளவு அற்புதங்களை நம்ம வாழ்க்கையில செய்யும். இன்னைக்கு நாம எவ்வளவோ ஸ்விட்ச் வேர்டை பத்தி பேசுறோம். ஆனா இந்த நன்றிங்கிற வார்த்தைக்குள்ள பவரை நீங்க நன்றி நன்றின்னு சொல்ல சொல்லதான் உங்களுக்கு அது தெரிய ஆரம்பிக்கும். அந்த வகையில நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா ஏற்கனவே இத பத்தி நான் உங்களுக்கு வீடியோ கொடுத்திருக்கேன். 6 மாசத்துக்கு முன்னாடியே வீடியோ போட்டிருக்கேன். ஹோபனோபோனோ ஹீலிங்னு சொல்லி நான் உங்களுக்கு வீடியோ கொடுத்திருக்கேன். அந்த ஹோ ஓப்பனோ போனோ பிரேயர் பாத்தீங்கன்னா இன்னைக்கு யூடியூப்ல ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்கு.
நீங்க நினைச்சது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அந்த ஹோபனோபோனோல இருக்கக்கூடிய 4 வார்த்தைகளை மட்டும் டெய்லியும் நீங்க சொன்னாலே போதும். உங்க வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தானா கிடைக்க ஆரம்பிக்கும். சரி, இப்போ நாம இந்த பதிவு என்னன்னு பார்க்கலாம். இந்த வீடியோல ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஈர்ப்பு விதி பயிற்சியை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இன்னைக்கு அப்படி இல்லைன்னா நாளைக்கு 2 நாளும் நமக்கு பௌர்ணமி இருக்கு. இந்த 2 நாட்கள்ல ஏதாவது ஒரு நாள்ல இப்ப நான் சொல்ற முறைப்படி கண்ணாடியில உங்க முகத்தை பார்த்தாலே போதும். 10 பைசா கூட செலவே இல்லாத ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரத்தை இப்ப நான் சொல்ற முறைப்படி நீங்க செய்யும் போது 4 திசைகள்ல இருந்தும் 24 மணி நேரமும் பணம் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். நீங்களே போதும் போதும்னு சொல்லக்கூடிய அளவுல பணவரவுல அதிரடியான மாற்றங்கள் ஏற்படும். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருக்கு, நாங்க செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். இன்னைக்கு நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. இந்த பௌர்ணமி நாள்ல இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதவங்க வேற எப்பெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய பௌர்ணமி நாள்ல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அதே மாதிரி ஒரே ஒரு மாசம்னு மட்டும் இல்லாம தொடர்ந்து ஒவ்வொரு பௌர்ணமி நாள்லையும் இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சுக்கிட்டே வரும்போது அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். நம்ம சேனல்ல இந்த ஆடி மாசத்தோட பௌர்ணமிக்காக ஏற்கனவே 3 வீடியோக்கள் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த 3 வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா கண்ணாடி மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். உங்க வீட்டுல இப்ப நீங்க நார்மலா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய கண்ணாடியை எடுத்துக்கோங்க. அது சின்ன கண்ணாடியா இருந்தாலும் சரி, பெரிய கண்ணாடியா இருந்தாலும் சரி, உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இந்த பரிகாரத்துக்கு இந்த கண்ணாடியை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி கண்ணாடியை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. நிறைய வீடுகள்ல பாத்தீங்கன்னா கண்ணாடியில வெள்ளை வெள்ளையா புள்ளி புள்ளியா தெரியும். அந்த மாதிரியான கண்ணாடியெல்லாம் பயன்படுத்த வேண்டாம். நல்ல கிளீனா இருக்கக்கூடிய கண்ணாடிய பார்த்து எடுத்துக்கோங்க. முதல்ல கண்ணாடிய ஒரு துணி வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பவுடர், அதாவது நம்ம முகத்துக்கு பூசக்கூடிய பவுடரை அந்த கண்ணாடியில போட்டு தொடச்சிங்கன்னா கண்ணாடி நல்லாவே சுத்தமாயிரும். அதே மாதிரி ஒரு சில வீடுகள்ல பாத்தீங்கன்னா கண்ணாடியில பிரேம் கொஞ்சம் உடஞ்சி இருக்கும். இந்த மாதிரியான உடஞ்சு போன வீரல் விட்டு இருக்கக்கூடிய கண்ணாடிகளை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்த வேண்டாம். இப்போ இந்த பரிகாரத்துக்கு நமக்கு கண்ணாடி மட்டும்தான் தேவைப்படும், வேற எந்த ஒரு பொருளும் தேவைப்படாது. இந்த பரிகாரத்தை நீங்க பொதுவா உங்க வீட்டுல பணவரவு அதிகரிக்கணுங்கிறதுக்காக பண்ணுங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட நபருக்கு பணவரவு அதிகரிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான குறிக்கோள் எல்லாம் வேண்டாம். பொதுவா உங்க குடும்பத்துக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணுங்கிற குறிக்கோளை உங்க மனசுக்குள்ள செட் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய ஆரம்பிங்க. இப்போ இன்னைக்கு நைட்டு அப்படி இல்லைன்னா நாளைக்கு நைட்டு இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு நீங்க ஆரம்பிங்க. இதுல குறிப்பிட்ட நேரம் எல்லாம் கிடையாது. சாயங்காலம் 6:30 மணிக்கு மேல எப்ப வேணாலும் நீங்க இந்த பரிகாரத்தை பண்ணலாம். நைட்டு 12 மணிக்குள்ள செஞ்சிருங்க. அப்படி இல்லைன்னா நாளைக்கு சாயங்காலம் 6:30 மணிக்கு மேல 12 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. இந்த கண்ணாடியை கொண்டு போய் வெளியில சந்திர பகவானோட ஒளி படக்கூடிய இடத்துல நீங்க வச்சுட்டு வந்துருங்க. நைட்டு ஃபுல்லா இந்த கண்ணாடி சந்திர பகவானோட ஒளி தெரியக்கூடிய இடத்துல இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. நீங்க ஒண்ணு இந்த கண்ணாடிய உங்க வீட்டுல மொட்டை மாடியில வைக்கலாம், அப்படி இல்லைன்னா பால்கனில வைக்கலாம். உங்க வீட்டுக்கு முன் பக்கம், உங்க வீட்டுக்கு பின் பக்கம், இப்படி எங்க வேணாலும் இந்த கண்ணாடியை நீங்க வைக்கலாம். உங்களால முடியும்னா சந்திர பகவான் அந்த கண்ணாடியில பிரதிபலிக்கிற மாதிரி, அதாவது சந்திர பகவான் அந்த கண்ணாடியில தெரியற மாதிரி நீங்க வைங்க. இதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லைங்க, நான் அபார்ட்மெண்ட்ல இருக்கேன், பிளாட்ல இருக்கேன்னு சொல்றவங்க என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, அட்லீஸ்ட் சந்திர பகவானோட ஒளி அந்த கண்ணாடியில படுற மாதிரியாவது நீங்க வச்சுட்டு வாங்க. இப்படி வெளியில வைக்கவே முடியாதுன்னு சொல்றவங்க ஒரு 2-3 மணி நேரம் மட்டுமாவது கண்ணாடிய சந்திர பகவானோட ஒளி படக்கூடிய இடத்துல நீங்க வைங்க. சாயங்காலம் 6:30 மணிக்கு நீங்க வச்சீங்கன்னா 8:30, அப்படி இல்லைன்னா 9 மணி வரைக்கும் இந்த கண்ணாடிய அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா உங்க வீட்டுக்குள்ள கொண்டு வந்து ஜன்னல் பக்கத்துல சந்திர பகவானோட ஒளி படக்கூடிய இடத்துல நீங்க இந்த கண்ணாடியை வச்சிருங்க. முடிஞ்ச அளவுக்கு சந்திர பகவான் அந்த கண்ணாடியில தெரியற மாதிரி நைட்டு ஃபுல்லா வைக்கிறது நல்லது. அப்படி முடியாதவங்களுக்கு மட்டும்தான் இப்ப நான் இந்த ஆப்ஷனை சொல்லியிருக்கேன். இத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, இப்போ அடுத்து என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனேயே யாரு இந்த கண்ணாடிய வெளியில வச்சீங்களோ அவங்க தான் இப்ப நான் சொல்ல போறதையும் செய்யணும். ஒரு வெள்ளை நிற துணிய உங்க கையில எடுத்துக்கிட்டு போய் அந்த கண்ணாடிக்கு மேல போட்டு அந்த கண்ணாடிய நீங்க எடுத்துட்டு வந்துருங்க. உங்க வீட்டுக்குள்ள கண்ணாடிய எடுத்துட்டு வாங்க. அதாவது அந்த கண்ணாடியில உங்க முகத்தை நீங்க பாக்குறதுக்கு முன்னாடியே அந்த துணிய அந்த கண்ணாடிக்கு மேல போட்டு கண்ணாடிய மறைச்சிருங்க. இதுக்கப்புறமா உங்க வீட்டுக்கு எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் நீங்க குளிச்சுட்டு நல்லா ஃப்ரெஷ் ஆயிட்டு சிரிச்ச முகத்தோட உங்களோட குறிக்கோளை உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு உங்க வேண்டுதல் நிறைவேறிட்ட மாதிரி நினைச்சுக்கிட்டு அந்த கண்ணாடியில உங்க முகத்தை பாருங்க.
நீங்க குளிச்சுட்டு பார்த்தாலும் சரி, குளிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தாலும் சரி, ஆனா நல்ல ஃப்ரெஷ்ஷா இருக்கணும். அதே மாதிரி தலையெல்லாம் வாரி நல்ல மங்களகரமா அந்த கண்ணாடிய சிரிச்ச முகத்தோட பாருங்க. இப்படி பார்க்கும்போது மறக்காம உங்க குறிக்கோளை உங்க மனசுக்குள்ள நீங்க செட் பண்ணிக்கோங்க. அதாவது பணம் வேணும்னு சொல்லி நினைக்கிறதுக்கு பதிலா உங்களுக்கு பணவரவு அதிகரிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டே அந்த கண்ணாடிய நீங்க பாருங்க. சரி, இப்போ பணத்துக்காக மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்யணுமான்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. உங்களுக்கு எந்த வேண்டுதல் இருந்தாலும் அந்த வேண்டுதல் நடந்து முடிஞ்சிட்ட மாதிரி இப்ப நான் சொன்ன முறைப்படி கண்ணாடியில உங்க முகத்தை நீங்க பாருங்க. இப்படி ஏதோ ஒரு வேண்டுதலுக்காக கண்ணாடியை நீங்க பாக்குறீங்கன்னா ஒரே ஒரு வேண்டுதல் மட்டும்தான் உங்க மனசுக்குள்ள இருக்கணும். இப்போ இந்த கண்ணாடியில உங்க முகத்தை பார்த்ததுக்கு அப்புறமா இந்த கண்ணாடிய நார்மலா நீங்க எப்பயும் போல யூஸ் பண்ணிக்கலாம். திரும்பியும் அடுத்த மாசம் இதே பரிகாரத்தை மறக்காம நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கக்கூடிய இந்த பரிகாரம் 10 பைசா கூட செலவே இல்லாத பரிகாரம். ஆனா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம்னே சொல்லலாம். இந்த மாதிரியான சூட்சமமான பரிகாரங்களை நீங்க எங்கேயுமே பார்த்திருக்க முடியாது. இப்படி பௌர்ணமி மாதிரியான சக்தி வாய்ந்த நாட்கள்ல நாம செய்யக்கூடிய இந்த மாதிரியான சின்ன சின்ன பரிகாரங்கள் கூட நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்த அற்புதமான பரிகாரம் இது. அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.